Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். ஆடி மாதம் விருச்சக ராசிக்கான பலன்களை பற்றி பார்ப்போம். விருச்சக ராசிக்கு 4இல் ராகு, 5இல் சனி வக்ரத்துடன், 7இல் சுக்கிரன், 8இல் குரு, 9இல் சூரியன் புதன், 10இல் செவ்வாய் கேது. 1 6 கூடிய செவ்வாய் 10இல் கேதுவுடன் சம்பந்தப்படுவதால் தொழிலாளிகளாக இருந்தால் செய்யக்கூடிய வேலைகளில் கவனத்துடன் பொறுமையாக செய்தால் வேலைகள் சீக்கிரமாக ஆகும். இல்லை என்றால் தடைப்பட்டு தடைப்பட்டு வேலைகள் நடக்கும். முதலாளிகளாக இருந்தால் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். தொழிலில் வேலைகள் சிறப்பாக நடந்தாலும் வருமானம் வருமா என்றால் 2 5 கூடிய குரு 8ஆம் இடத்தில் மறைவிடஸ்தானத்தில் இருப்பதால் அடுத்தவர்களுக்கு அதிகமான ஆதாயமும் நமக்கு குறைவான ஆதாயமும் தான் இருக்கும். 3 4 கூடியவன் 5ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று இருப்பதால் தேவையில்லாத பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். தேவையில்லாத என்பதை விட காரணமில்லாத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். சற்று நிதானத்துடன் யோசித்தால் தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கலாம். செவ்வாயை சனி பார்ப்பதால் பிள்ளைகளின் பழக்க வழக்கங்களிலும் நடைமுறையும் கவனித்து அவர்களை ஒழுங்குபடுத்துவது தொந்தரவுகளை குறைக்கும். 5ஆம் இடத்தில் சனி இருந்து செவ்வாய் பார்வையிடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய விருப்பங்களை மறுபரிசீலனை செய்து அதன் பின்பு அவற்றை செயல்படுத்தினால் நன்மைகள் அதிகமாகும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தேவைப்படுவது போலவே தோன்றும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக இருப்பதால் மாதத்தின் முதல் 10 நாட்களில் கணவன் மனைவிக்குள் சுமூகமான உறவுகள் இருக்கும். பெண்களால் ஆதாயம் ஏற்படும். ஆடி 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் மற்றவர்களிடம் கொடுக்கல் வாங்கலிலும் பேச்சிலும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லையென்றால் சுய கௌரவத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் வீணான செலவுகள் செய்ய நேரிடும். மற்றவர்களிடம் யோசிக்காமல் வாக்குறுதி கொடுப்பது அதிக விரயத்தை உண்டு பண்ணும். 9ஆம் இடத்தில் சூரியன் புதன் இருப்பதால் சுய கௌரவத்தையும் மரியாதையையும் எதிர்பார்க்கும். வரவு செலவு விஷயங்களிலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த மாதம் பெரும்பாலும் கவனத்துடன் இருந்தால் மட்டுமே செலவுகள் குறையும், தொந்தரவுகள் குறையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.